T C H viewers அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெரிய ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க, இல்லை ஃப்ரோசன் ஷோல்டர்னு சொல்லுவாங்க. ஸோ இதற்கு என்ன காரணம், இதை வந்து நம்ம தவிர்ப்பதற்கு என்ன மாதிரியான உணவு முறைகள் எடுக்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். யூஸ்வலாக right shoulder joint, left shoulder joint, இதில் என்ன ஆகும்னா நம் ஆர்ம்ஸோட மேல் எலும்புகளும் இந்த கழுத்திலிருந்து வரக்கூடிய ஒரு காலர் போனும் மற்ற தசைநார்களும் சேர்ந்து பிணையப்பட்டு தான் இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து இருக்கும். ஸோ இது எல்லாமே ஒரு கவர் மாதிரி இருக்கும். இதில் ஏதாவது அந்த கேப்சூலில் பாதிப்பு அடைஞ்சு ரொம்ப ஒட்டிக்கிச்சுனா தான் என்ன ஆகும் அப்படின்னா, கைகளை வந்து தூக்குவதிலும் நகர்த்துவதிலும் ஷோல்டரில் பெயின் இருக்கும். ஸோ இதை நம்ம எப்போ நோட்டீஸ் பண்ணணும் அப்படின்னா, கைகளை ஒரு ஃபியூ டிகிரிஸ்க்கு, கைகள் யூஸ்வலாக நார்மலாக எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறத எப்படி தெரியும்னா, கையை வந்து நேராக ஸ்ட்ரைட்டாக நீட்டணும். நீட்டுறப்ப இந்த ஓரங்கள் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். அப்படி இல்லாமல் இப்படி ஒரு பெண்டாக வந்து இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கழுத்துலேயோ ஷோல்டர்லேயோ பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இல்லை அப்படின்னா கைகளை வந்து உயர்த்தணுன்னா இந்த காதோட ஒட்டி இருக்கணும். ஸோ அதில் ஆங்கிள் கொஞ்சம் குறைஞ்சா கூட நமக்கு ஃப்ரோசன் ஷோல்டர் இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ இதற்குரிய காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றே மூன்று முக்கிய காரணங்கள் தான். ஸோ முதல் காரணம் என்ன அப்படின்னா, அங்கு வரக்கூடிய நரம்புகளில் பாதிப்பு வந்து அடைகிறது. இரண்டாவது காரணம் என்னென்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ். ஸோ ஹார்மோனல் தைராய்டோ இல்லை வந்து அட்ரினல் ஹார்மோனோ கார்டிசல் ஏதாவது ஒரு ஹார்மோனல் டெஸ்டோஸ்டிரான் இம்பேலன்ஸாக இருக்குது. இந்த ஹார்மோன்கிறது ரொம்ப முக்கியம். எதுக்கு அப்படின்னா, நமக்கு வந்து ஏதாவது ஒன்று தாபிதமாயிட்டு அங்கே புண்கள் மாதிரி ஏற்பட்டது அப்படின்னா அதை வந்து சீர் செய்வதற்கு நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கணும். அந்த நோய் எதிர்ப்பு சக்தி சீராக இருப்பதற்கு ஹார்மோன்களும் சீராக இருக்கணும். சர்க்கரை நோயில் என்ன ஆகும்னா, ரத்தத்தின் சர்க்கரை அளவு அதிகமாகும் பொழுது கிளைகேஷன் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் இருக்கும். இந்த ப்ராசஸ் என்ன பண்ணும்னா தசை நார்களை வந்து ரொம்ப ஸ்டிஃபாக வச்சுருக்க வந்து செய்யும். ஸோ அப்போ என்ன அப்படின்னா கைகள் நீட்டி மடக்குவதற்கு ஏதுவாக இருக்காது. மூன்றாவது முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது அடிபடுறது. ஸோ எங்கேயாவது நம்ம கீழே விழுந்துடுறது, இல்லை ஏதாவது ஹோல்ட் பண்ணுறப்ப அடிபடுறப்ப இங்கே வந்து தாபிதங்கள் தசை நார்களுக்கோ எலும்புகளுக்கோ எதுக்காவது தாபிதம் ஏற்பட்டது அப்படின்னா நம்ம அப்படியே ரொம்ப நாள் வச்சிருந்து வச்சிருந்து அது ஸ்காராக மாறிடும். ஸோ அப்போ வந்து என்னென்னா நம்ம கைகளை செயல்படுத்துவதற்கு ரொம்ப வந்து அசௌகரியத்தன்மை ஏற்படும். ஸோ இதுதான் இது வருவதற்குரிய மேஜர் ரீசன்ஸ். அதனால தான் சர்க்கரை நோயாளிகளுக்கு தான் இந்த ஃப்ரோசன் ஷோல்டர் வந்து அதிகமாக இருக்குது. சரி, இதற்கு நாங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வலி நிவாரணிகள் எடுத்தோம் அப்படின்னா ஒரு தற்காலிகமான ஒரு விஷயந்தான். ஸோ ஃபஸ்ட் விஷயம் என்னென்னா மூமெண்ட் கொடுக்கணும். ஸோ அதுக்கு ப்ராப்பர் எக்ஸசைஸ் வந்து பண்ணணும். இதனுடன் உணவில் நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படின்னா தாபிதத்தை குறைக்கக்கூடிய உணவுகள் எடுக்கணும். ஸோ தாபிதத்தை குறைக்கக்கூடிய உணவுகளை ரொம்ப முக்கியமான மூன்று என்னென்னா மஞ்சள், இஞ்சி, பூண்டு. ஸோ இது மூன்றும் உணவில் வந்து இன்றியமையாமல் இருப்பதற்கு நம்ம பார்த்துக்கணும். அடுத்து இந்த இதுக்கு ரொம்ப மூமெண்ட்டுக்கு இந்த தசைகளுக்கு வந்து ஒரு எலாஸ்டிசிட்டி கொடுப்பதற்கு கொலாஜன் அப்படிங்கிறது முக்கியம். கொலாஜன் அப்படிங்கிறது நம்ம ஸ்கின்க்கு மட்டும் முக்கியம் கிடையாது, தசைகளுக்கும் ரொம்ப முக்கியம். ஸோ அந்த கொலாஜன் நம்ம உணவில் வேணும் அப்படின்னா ஒரு பெஸ்ட்டு சோர்ஸ் அப்படின்னா எலும்பு சூப்பு. ஸோ எலும்பு சூப்பில் நல்ல ப்ரோட்டீன் கொலாஜன் வந்து இருக்குது. அதனால் கண்டிப்பாக எலும்புகளோட சூப் வந்து எடுக்கணும், அது ரொம்ப முக்கியம். அடுத்த மூன்றாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா எலும்புகள் சீராக இருப்பதற்கு என்னென்ன சத்துக்கள் வேணுமோ அதை உணவில் எடுத்துக்கணும். அப்போ கால்சியம் சத்து தேவை, மெக்னீஷியம் தேவை. மெக்னீஷியம் தசைகள் நல்லா இருந்தால் தான் எலும்புகள் நல்லா இருக்கும். ஸோ மெக்னீஷியம் சார்ந்த சத்துக்கள், ஜிங்க், அந்த செல்கள் வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கு விட்டமின் டி த்ரீ ரொம்ப முக்கியம். ஏன்னா கால்சியம் தன்னளவில் தக்க வச்சுக்கணும் அப்படின்னா விட்டமின் டி த்ரீ முக்கியம். ஸோ விட்டமின் டி த்ரீனா மெயின் சோர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய ஒளி தான். ஸோ சூரிய ஒளியில் நம்ம இருக்கணும். ஆனால் ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா அதை நம்ம தேவையான அளவு கொண்டு வரும் வகை வ வரையிலும் மருத்துவரின் அறிவுரையின் பேரில் நீங்கள் சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கலாம். அது மாதிரி ஜிங்க்குக்கு நல்ல ஒரு சோர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீட், பம்கின் சீட்ஸ், அசைவம். அசைவத்தில் வந்து பார்த்திங்கன்னா நத்தை, சிப்பி போன்றவற்றில் நல்ல போதுமான அளவு என்ன இருக்குன்னா ஜிங்க் சத்துக்கள் வந்து இருக்குது. மெக்னீஷியமும் அப்படி தான் அசைவ உணவுகள்லேயும் இருக்குது, காளான் போன்றவற்றிலும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எலும்புகளை சீராக வைத்து கொள்ளக்கூடிய உணவு சத்துக்கள் வந்து எடுத்துக்கணும். நான்காவது முக்கியமான விஷயம் டீஹைட்ரேஷன். அதாவது நம்ம உடம்பு போதுமான அளவு நீர்ச்சத்து இருக்கிற மாதிரி இருக்கணும். நீர் வந்து வெளியேற்றப்பட்டதாக இருக்கக்கூடாது, நல்லா ஹைட்ரேட்டடாக இருக்கணும். ஏன்னா நல்லா ஹைட்ரேட்டடாக இருந்தால் தான் நம்ம தசை நார்கள் வந்து நல்லா சீராக வந்து இருக்கும், நீட்டுவதற்கும் மடக்குவதற்கும் ஒரு தொய்வடைந்த நிலைமை இல்லாமல் இருக்கும். அதனால் நல்ல நீ தண்ணீர் நல்லா வந்து பருகணும், இல்லை நம்ம அதை ஜூஸாகவும் எடுத்துக்கணும். அந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். ஐந்தாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா omega three fatty acids. So omega three fatty acids அப்படிங்கிறது ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி, தாபிதத்தை தடுக்கக்கூடியது. ஒமேகா சிக்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் அப்படிங்கிறது தாபிதத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஸோ அப்போ அந்த தாபிதத்தை தடுக்கக்கூடிய ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் நம்மளுடைய அசைவம்னா மத்தி மீனில் நல்ல ஒரு சோர்ஸ் வந்து இருக்குது. டெய்லி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மத்தி மீன் வந்து சாப்பிட்டா நல்லா நமக்கு தேவையான அளவு கிடச்சிரும். இல்லை சைவம் சாப்பிட்றவங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுக்கும் பொழுது நம்மளோட இது ரிப்பேர் ஆகும். ஸோ கொஞ்சம் தசைகள் வலுப்படும், எலும்புகளும் நல்லா இருக்கும் பொழுது நம்ம சின்ன சின்ன எக்ஸசைஸ், ஃபிசியோதெரப்பி இல்லை வர்மா அந்த மாதிரி பண்ணும் பொழுது என்னென்னா இயல்பு நிலைமைக்கு திரும்பும். நன்றி.